வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு கால சர்ப்ப கிரகங்களாகப்பட்ட அந்த ராகுவும் கேதுகளும் கேதுக்களின் பிடியில தான் எல்லா கிரகங்களுமே அடுத்த ஒரு நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு இருக்க போகுது. இந்த கிரகங்களினுடைய பிடியில இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு raghu kethu இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கிரகங்களாக எல்லா ஜாதகருக்குமே அவரவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவரவர்களுடைய பாவ புண்ணியங்கள் படி, கர்மாக்கள் படி தான் நம்ம ஒவ்வொருத்தருமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைஃப்பை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியாக இருக்கும்போது இந்த ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாவ புண்ணியங்களையும் கர்மாக்களையும் நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோன்னா அந்த raghu kethu சனி இந்த மூன்று கிரகங்களுமே வக்ர நிலையில இருக்குது. அந்த raghu கேதுக்களினுடைய பிடியில தான் எல்லா கிரகங்களும் இருக்கு. சனி தனியா வக்ர நிலையில இருக்கும்போது அந்த raghu வந்து இந்த சனியோடைய முழு பலத்தையும் பெறக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காலபட்சத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு விதத்துல ஒரு நன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா மிதுன ராசியில பாத்தீங்கன்னா அந்த ராகுவுடைய நட்சத்திரமான அந்த thiruvathirai நட்சத்திரம்ன்ற ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், எந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விபரீதமா ஏதாவது நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, விபரீத ராஜயோகம், அடுத்து பார்த்தீங்கன்னா விபரீத திருப்பங்கள், தேவையில்லாத ஒரு சில மாற்றங்கள், இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க இருப்பதற்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை தான் தரப்போகுது. இந்த மிதுன ராசியில எந்தெந்த நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா mirugasirisham, thiruvathirai, punarpoosam இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் இந்த மிதுன ராசியில இருக்குது. இந்த mirugasirisham பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய நட்சத்திரம், thiruvathirai ராகுவுடைய நட்சத்திரம், punarpoosam குருவுடைய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதியே பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய், raghu, அடுத்து குரு, அந்த சுப கிரகம், அடுத்து ஒரு பாவ கிரகம், அடுத்து ஒரு வக்ர கிரகம், இந்த மாதிரியான ஒரு கலவையில இருக்கும்போது மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே தங்களுடைய வாழ்க்கையில என்ன சொல்றது ஒரு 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 பல குழப்ப குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாங்க. அதே சமயத்துல பல்வேறு திறமைகளையும் உடையவர்களாக இருப்பீங்க. எப்போதுமே ஒரு வேலைக்குன்னு போறீங்க, ஒரு தொழில்னு செய்றீங்கன்னா ஒரு தொழில் மட்டும் செய்ய மாட்டீங்க. அந்த ஒரே நேரத்துல ரெண்டு மூணு தொழில் செய்யக்கூடிய அந்த ஒரு தகுதி உடையவராக, ஒரு திறமை உடையவர்களாக தான் இருப்பீங்க. நீங்க போய் ஒரு வேலைக்கு போறீங்கன்னா அங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸே உங்களை மா உங்களுடையதான் அப்படின்னு நீங்க நினைச்சு அப்படியே நீங்களே உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் மாதிரி அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவிற்கு ஒரு ஈடுபாடோடு செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த ஒரு ஆறு மாத காலத்துல, கடந்த ஒரு ஆறு மாத காலத்துல நிறைய அந்த அலுவலகம் சம்பந்தமான பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. ஆனா அந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து சில பேர் மீண்டு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த மீண்டு வந்ததுல இருந்து உங்களுக்கு ஒரு சில கடன்களை அடைக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. இந்த ராகுவான கிரகம், சர்ப்ப கிரகம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. அதுவும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல உத்திரட்டாதி நான்காம் பாதம் மூன்றாம் பாதத்துல பயணிச்சிட்டு இருக்குது. அதே சமயத்துல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு kethu பகவானாகப்பட்டவர் ராசிக்கு நான்காம் இடத்துல அஸ்த நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்திலையும் ஒன்றாம் பாதத்திலையும் ப பயணிச்சிட்டு இருக்கிறார். இந்த மாதிரியான காலகட்டத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த அலுவலகத்துல சில சிரமங்கள் வருவதற்கும், அடுத்து இடமாற்றம் அடைவதற்கும், சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் இப்பந்தான் ஒரு அதாவது என்ன சொல்றது ஜூன் ஜூலைல தான் நீங்க போய் வேலைக்கு போய் சேர்ந்திருப்பீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அந்த வேலை இடத்துல உங்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு மேலதிகாரிகள் மூலமாக வரும், சில பேருக்கு சக ஊழியர்கள் மூலமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டிலும் உங்களுக்கு அலுவலகத்துல எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை மேடம், ஆனாலும் நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த அலுவலகம் ரீதியாக உங்களுக்கு தொந்தரவு இல்லாட்டிலும் குடும்பம் ரீதியாக அந்த வேலைக்கு போவதில் ஒரு சில சிரமங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இதுல முக்கியமா யாருக்கு இருக்கும் இந்த மாதிரியான தொந்தரவு? இந்த மூன்று நட்சத்திரம் சொல்லிட்டோம், அதாவது mirugasirisham, thiruvathirai, punarpoosam சொல்லிட்டோம். இந்த மாதிரியான நட்சத்திரத்துல எனக்கு யாருக்கு முத இந்த மாதிரியான தொந்தரவு இருக்கும், வேலை செய்ய வேலைக்கு போக முடியாத அளவுக்கு யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த தொந்தரவுகளையும் சமாளித்து தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் நீங்க அந்த இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். ஆனாலும் அந்த வேலையில உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு மதிப்பு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல இந்த மிதுன ராசி அன்பர்கள் செய்யக்கூடிய அந்த அலுவலகத்துல ஒரு நல்ல மதிப்பும் உங்களை நம்பி நிறைய ஒரு ப்ராஜெக்ட்ஸ் கொடுப்பாங்க. நீங்க எப்படியாவது முடிச்சிடுவீங்க. ஒரு எவ்வளோ காலகட்டம், அதாவது டைம் பீரியட் நீங்க எவ்வளோ கேட்டாலும் அதற்கும் அப்ரூவல் கொடுத்து எப்படியாவது நீங்க இதை முடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகப்படுவீர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த இடத்துல வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதனால நீங்க இந்த இந்த காலகட்டத்துல நீங்க அதிகமான ஒரு சர்ப்ப கிரகங்களினுடைய வழிபாடு அதிகமாக பண்ணுனீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் இதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் மிதுன ராசி அன்பர்கள் சொத்துக்கள் வாங்குவதில் நீங்க ஒரு கடந்த ஒரு நான்கு மாத காலமாக பெரிய முயற் பிரயத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு சில மனைகள் தான் கிடைக்குதே ஒழிய கட்டின வீடு, அதாவது சொந்தமா நம்ம அங்க போய் குடிபெயரணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் உங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரியா நீங்க சொந்தமாக சொத்துக்கள் வாங்குவதற்கு முழுமையான வாய்ப்புகள் இருக்கு. அந்த சொத்துக்கள் வாங்கும் போது சில பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதுதான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த சர்ப்ப கிரகங்கள் ஒரு நல்ல பலன்களையும் கொடுத்து அந்த பலன்களுக்கு முன்னாடி சில அசௌகரியமான ஒரு சூழ்நிலைகளையும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. சொத்துக்கள் வாங்கி அதிலிருந்து நிறைய முன்னேற்றம் பெறுவதற்குரிய ஒரு நேரமாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்க போது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல இருக்கிறீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல அந்த அரசாங்கத்துல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அரசாங்கத்துல இருக்கிறீங்க. இந்த மாதிரியான மிதுன ராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் நாற்பத்தி ஆறு நாட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்க பணத்துக்காக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் அதிகமான ஒரு பண பண வரவுகளையும் அதிகமான உங்களுக்கு ஒரு வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது. அரசாங்கத்துல இருக்கிறவர்களுக்கு அந்த பதவி உயர்வுன்றது, அதாவது ப்ரமோஷன்றது இந்த காலகட்டத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அதுவும் எஜுகேஷன் இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்கெல்லாம், ஏன்னா punarpoosam ன்றது குருவோடைய கிரகம்.
அந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டில் ஆசிரியராக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு நல்ல மாற்றங்களையும் திடீர் திருப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெண்கள் இந்த காலகட்டத்தில் நாற்பத்தி ஆறு நாட்களில், அதாவது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் பாக்கியம் கிடைப்பதற்கும், ஏன்னா பத்தாம் இடத்துல அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வந்துட்டாரு. அடுத்து இங்கேயும் நான்காம் இடத்துல ஹஸ்த நட்சத்திரத்துல வந்ததுனால உங்களுக்கு குழந்தை பேர் பாக்கியம் அமைவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு, பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் முப்பது வயசு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில இருந்தீங்க. ஏன்னா நீங்கள் செட்டில் ஆகணும், யாரையும் நம்பி நம்ம இருக்கக்கூடாது. மிதுன ராசி பெண்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நம்ம யாரையும் வருங்காலத்தில் கணவரை நம்பியோ இல்லை குழந்தைகளை நம்பியோ இல்லை நம்ம பெற்றெடுத்த பெற்றோர்களை நம்பியோ இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு, ஒரு தெளிவான ஒரு முடிவில் இருந்து நீங்கள் அந்த கல்யாண வாழ்க்கையை தள்ளி போட்டுட்டே வந்தீங்க. அந்த மாதிரியான பெண்களுக்கு இப்போ திருமணம் ஏற்பாடுகள் எல்லாமே ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்களுடைய லைஃப்ல நடக்குமா, இல்லை இந்த மாற்றங்கள்னால எனக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். அதற்கே கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.